ஓம் ஈஸ்வரா குருதேவா.
அதாவது அரச காலங்களிலே ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு கோயில் என்பது அத்வைதம் துவைதம் என்ற பிரிவுக்குள் அரசர்கள், துவைதம் என்பது உருவப்பொருள். இன்று நாம் ரோஜா பூ கோயிலில் நாம் ரோஜா பூவை போடுறோம் என்றால் அது காற்றிலே மனத்தினுடைய நிலைகளை ஈர்த்துதான் ரோஜா பூ அது திடப்பொருளானது, இது துவைதம். காற்றில் இருக்கக்கூடிய சூட்சும சக்தி நல்ல மனத்தால் ஈர்த்து ரோஜா பூ ஆனது. ஆனால் அதிலிருந்து வரக்கூடிய மனம் அத்வைதம். ஆனால் அதுக்குள் அது நாம இழுத்து சுவாசிச்சு நம்ம உடல்ல சேர்த்தா அந்த மனம் நம்ம உடலுடன் கலந்தா துவைதம். நாம் அந்த நல்ல மனத்தின் தன்மை நாம் பேசினால் அத்வைதம். அதாவது ஒரு பொருள் திடப்பொருளா மாறி அதை திடப்பொருளா இருக்கும் போது உணர்கின்றோம். தான் சிவசக்தி. ஓம் நமச்சிவாய சிவாய நமவோம். நாம் எந்த குணத்தின் சக்தியுடைய நிலையை நாம் சுவாசிக்கின்றோமோ அது ஓம். நம் உயிருடன் சேர்க்க மோதும் போது பிரணவம் ஜீவன் பெறுகின்றது. அப்போ அந்த உணர்வின் தன்மை நம் உடலுக்குள் போனோம்னா அந்த சக்தியாக இயங்குகின்றது. நம் உடல் சிவமாகின்றது. அதே சமயம் நாம் சுவாசித்த உணர்வுகள் நம் உயிருடன் மோதும் போது இந்த உணர்வுகள் இயக்கி பிரணவமாகின்றது. அது இயங்கு இந்த உடல். அப்ப அந்த உணர்வின் சக்தி தன் உடலுக்குள் அந்த சக்தியான நிலைகள் ஐக்கியமாகின்றது. நாம் ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். இப்ப நான் எந்த குணத்தின் தன்மை எடுக்கின்றனோ அந்த குணம் என் உடலுக்குள், அந்த சக்தி என் உடலுக்குள் சிவமாக சேர்கின்றது. பின் நான் பேசும்போது அத்வைதம். அது சூட்சம நிலைகள் கொண்டு ஒரு உடலிலே சேர்க்கப்படும் போது அதே உணர்ச்சிகள் உந்தி அங்கு சிவமாக மாறுகின்றது என்ற இந்த தத்துவத்தை தான் அன்று மெய்ஞானிகள் காட்டி அது இருந்ததை மக்கள் நாம் நேரடியாக யாருமே நாம் இறைசக்தியுடைய நிலையை பெறாத வண்ணம் இன்று எந்த கோயிலுக்கு போனாலும் நம்மளுக்கு இந்த தெய்வம் நம்மளுக்கு செய்யும் நிலைகளை நாம் பலாரங்களை எடுத்துக்கொண்டு வைத்து தீப ஆராதனை காட்டிவிட்டு நாம் இதை செய்துட்டு நமக்கு அந்த தெய்வம் செய்யும் என்ற இந்த எண்ணத்திலே நாம பூஜிக்கின்றோம். இந்த அடிப்படையிலே அனைவருமே நாம் எதை பூஜிக்கின்றோம்? எனக்கு வீட்டில் ஒரு குறை இருந்தேன்னா நான் தேங்காய் பழத்தை எல்லாம் உடைச்சு வச்சு போட்டு சாமி கிட்ட போய் என் கஷ்டமெல்லாம் நிவர்த்தி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டியது இந்த ஆராதனைகளையும் இந்த பொருள்களையும் செய்கின்றோம்.
ஆக நாம் இதை நாமளா செய்கிறோம் என்றால் இல்லை, அது இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து நீங்க அர்ச்சனை செய்யுங்க என்று நாம காசை கொடுத்து செய்கிறோம். அதே சமயத்தில் யாகம் மற்ற நிலைகள், நாம எந்த கோயிலுடைய நிலைகள் துவைதத்துடைய நிலைகள் இருக்கின்றதோ அதற்கு வேண்டிய பணிகளை நீ வாங்கி பொருளை கொடுத்து விட்டால் அது அவர்கள் செய்து விடுவார்கள். ஆக அந்த யாகத்தை செய்த உடனே அந்த யாகத்தின் பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்றுதான் பொருளை இட்டு தீயில இட்டு அந்த பொருளை பொசுக்கி அந்த பொருளிலிருந்து வரக்கூடிய மனமும் இவர் சொல்லக்கூடிய சொல்லுடைய மந்திரமும் சொல்லிடுறாங்க. ஆக இது நிவர்த்தியாகியும் இப்போ ஒரு கஷ்டம் என்ற நிலை இதையெல்லாம் செய்துட்டால் நிவர்த்தியாகி போகும் இந்த எண்ணத்தை ஊட்டுவதற்கு செய்கிறார்கள். ஆக எவ்வளவு பொருள், இத்தனை பொருளும் செய்கின்றார்கள். ஆக இந்த கோயில்கள் இருக்கக்கூடிய நிலையெல்லாம் அத்வைதம் துவைதம் என்கிற போது சூட்சம் நிலைகள் என்பது உருவம் பெற்றது என்ற நிலை. அந்த உருவத்திற்கு இந்த வேள்விகளை செய்து மக்களை வேறு ஒரு திசையில திருப்புகிறார்கள் என்ற அந்த நிலையைத்தான் அந்த கோலமா மகரிஷி அந்த அரச வம்சத்தில் வந்தாலும் இதுகளெல்லாம் பிழையான நிலைகள், மீண்டும் நாம் ஒரு கூட்டுக்குள் நின்றுதான் அதை செயல்படுத்த முடிகின்றது. ஆக நாம் மனித உணர்வுக்குள் கட்டுப்பட்டு மனித உணர்வுக்குள் தான் செல்லுகின்றோம் என்ற நிலையை உணர்ந்த பின் தான் அந்த கோலமா மகரிஷி இந்த மனித உணர்விலிருந்து மீண்டு மெய் ஞானிகள் காட்டிய அருள்வழி கொண்டு கடும் ஜெபம் இருந்து அதுதான் மூகாம்பிகை இந்த பூமியின் செயல் சக்தியும் ஒரு அணுவிற்குள் அதாவது வெப்பம் காந்தம் உணர்வு இந்த மூன்றும் கலந்ததுதான் ஒரு அணுவின் நிலை. காந்தம் லட்சுமி, வெப்பம் பராசக்தி, அதில் ஒரு குணத்தின் உணர்வை மனம் சேர்த்து கொண்டால் உணர்வு சரஸ்வதி ஞானம். ஆக இவ்வாறு இந்த மூன்று நிலையும் அதே போல பூமியின் செயற்கையுடைய நிலைகள், பூமி சுத்தும் போது வெப்பம், அது ஈர்க்கும் ஆற்றல் காந்தம், அதே போன்று விண்ணிலே இருக்கக்கூடிய ஆற்றல் மிக்க சக்திகளை அது இழுத்து தனக்குள் சேர்த்துக் கொள்ளும் நிலை என்ற மூன்று உலகத்தினுடைய நிலைகளையும் அது எவ்வாறு இயங்கியது என்றதை அவர் உணர்த்தினார். அந்த உணர்ந்து மெய் உணர்வின் தன்மை தனக்குள் சேர்த்து நாம் மெய் ஒளியை பெற வேண்டும் என்ற நிலைக்கு அவர் எடுத்துக்கொண்டதுதான். சூட்சம் நிலைகள் கொண்டு அது ஒவ்வொரு பொருளும் எப்படி அது திடப்பொருளாக மாறுகின்றது, அது எந்தெந்த மனத்தை கொண்டு அது சேர்க்கின்றது என்ற இந்த நிலையை அது தான் கண்டுணர்ந்த பின் அந்த இதைத்தான் அவர் வெளிப்படுத்தி இன்று இருக்கக்கூடிய குணங்களுக்காக வேண்டி நம்ம உடல் 1008 குணங்கள் இருக்கிறது என்றால் அந்த குணங்களின் சக்தியை நாம் எடுத்துக்கொண்டால் நாம் உருவ அமைப்பு எப்படி இயங்குகின்றது என்ற நிலையை காட்டுவதற்கு கதையாக எழுதி நாம் இந்த குணம் இப்படி செய்யும், நம் உடலில் இருக்கக்கூடிய குணங்கள் இப்படி செய்யும் என்ற நிலையை காட்டினார். அதை நாம் எப்படி நாம அந்த குணத்தை பெற வேண்டும் என்று எண்ணத்தால் எடுத்து நாம சுவாசிக்கும் போது நாம் உயிரான நெருப்புக்குள் பட்டு இந்த உணர்வுகள் நாம் உடலான குண்டத்துக்குள் பலவும் போய் சேருகின்றது. இப்ப யார் குண்டம் வளர்க்கிறார் என்றால் இதுல நாம தேங்காய், பழம், பருப்பு, விருப்பு, கனோமம்ங்கிற போது இதுல அத்தனையும் போட்டு வேக வைக்கிறார்கள். ஆனால் அன்று மெய்ஞானி, அன்று கோலமா மகரிஷி இந்த உணர்வின் தன்மை தனக்குள் எடுத்து, அதாவது ஆதிசங்கரர் உடலுக்குள் நின்று அவர் உணர்த்தி இந்த பேர் உண்மைகள் அதை நீ எப்படி செய்ய வேண்டும் என்ற இந்த உண்மையின் தன்மையை அறிந்துணர்ந்து இந்த உண்மையை மற்றவர்களுக்கு எழுதாதபடி, அது மற்ற இதுகளை செய்யாதபடி இந்த ஆதிசங்கருடைய உடல்ல அவர் புகழ்கின்றார். அது புகுந்துதான் அந்த இளமை பருவத்திலே இந்தியா முழுவதுக்கும் சுத்தும் போது, ஏனென்றால் கோலமா மகரிஷி அந்த சரீரத்திலிருந்து அரசனாக இருந்தாலும் அத்தனை சுகத்தையும் இழந்துவிட்டு இந்த ஆற்றல் மிக்க சக்தி தன் உயிராத்மாக்குள் சேர்த்து இன்னொரு உடலுக்குள் நின்று அதுக்கப்புறம்தான் அந்த உடலின் தன்மை கொண்டுதான் தான் ஆற்றலுடைய நிலையை பெற்று வின் செல்கின்றார். அப்படி அந்த உடலுக்குள் சென்று அவர் உலகம் முழுவதுக்கும் வெளிப்படுத்தும் போது அவர்கள் ஆதிசங்கரப்பட்ட அவசை கொஞ்சமல்ல நஞ்சமல்ல. அன்று ஒவ்வொரு அரசனிடத்திலேயும் இந்த வேள்விகள் செய்கிறது கூடாது என்று அவர் வாதிக்கப்படும் போது, நீ வேள்விகள் செய்யவில்லை என்றால் உனக்கு பல நோய்கள் வரும், அதை நிவர்த்திக்கிறதுக்கு இந்த வேள்விகளை செய்துதான் நிவர்த்திக்க வேண்டும் என்று இப்படி பல எதிர்ப்புணர்வுகள் தோன்றப்பட்டது. அப்படி தோன்றும் போதுதான் ஆதிசங்கரர் அதற்குண்டான நிலையை உணர்த்தினார். ஆக நாம் எந்த கோயிலுக்கு சென்றாலும் நம்முடைய உயிர் நெருப்பு நம்ம உடல் ஒரு குண்டம். ஆக நாம் எந்தெந்த குணத்தை நாம் சுவாசிக்கின்றோமோ அது அந்த குணத்தின் தன்மை நாம் உயிரிலே பட்டு இந்த உணர்வு உடலிலே இயங்கப்பட்டு இந்த உணர்வின் சக்தி நம் உடலுக்குள் சேர்க்கின்றது. ஆக நாம் எண்ணுவது எண்ணம் சூட்சமோ அத்வைதம். அந்த குணத்தை நாம் எண்ணி அதை நான் பெற வேண்டும் என்று நமக்குள் அதை உணர்வை செலுத்தி அது ஏக்கத்தாலே தனக்குள் செலுத்தும் போது இந்த உயிரான நெருப்புக்குள் பட்டு இந்த உணர்வு நமக்குள் இயங்கி நம் உடலில் இருக்கக்கூடிய வெப்பம் அந்த உணர்வின் சக்தியாக தனக்குள் மாற்றுகின்றது.
என்ற நிலையை காட்டினார். இப்போ அந்த சிலைக்கு பால் அபிஷேகம் செய்கிறார் என்றால் அந்த பாலை அங்கே ஊற்றுவது அல்ல, நமக்குள் இந்த தெய்வம். இன்னைக்கு ஒரு சிலையை காட்டும் போது அது கதையை எழுதியிருக்கிறார்கள். நாம் இந்த தெய்வம் இன்னது செய்யும் என்கிற நிலையை, அது நமக்குள் அந்த குணம்தான். அந்த குணத்தை நாம் எண்ணி அதை நாம சுவாசிச்சு, நாம் எந்த குணம் கூட நாம் சுவாசிக்கின்றோமோ இந்த உணர்வுகள் நம் உடலுக்குள் நின்று அதுவே நமக்குள் தெய்வமாக செயல்படுகின்றது. ஆக அதற்கு நீ செய்ய வேண்டியது, பால் என்பது எல்லாத்துக்கும் சத்துண்டானது. அதே போல பிறருடைய எண்ணங்களை மகிழக்கூடிய நிலையை கொண்டு அந்த தெய்வ குணத்தை நான் பெற வேண்டும் என்று ஏங்கி இந்த உணர்வின் தன்மை தனக்குள் சுவாசிக்கும் போது அந்த உணர்வு நம் உயிரான நிலையை கொண்டு இங்கே அபிஷேகம் நடக்கின்றது. ஆக நம் உயிர் ஈசனாகின்றது. இந்த உணர்வின் தன்மை நாம எண்ணி சுவாசிக்கும் போது நம் உயிருக்குள் அந்த மகிழ்ச்சியான எண்ணங்கள் படுகின்றது. அப்ப நம்ம உடலிலேயே மகிழ்ச்சியான எண்ணங்கள் தோற்றுவிக்கின்றது. ஆனால் அதே சமயம் இந்த உணர்வின் தன்மை நம்ம உடலுக்குள் போன உடனே எல்லா உணர்வுகளும் அந்த மகிழ்ச்சியுடைய நிலைகளிலேயே தாண்டவமாடுகின்றது. அந்த சக்தியாக நம் உடலின் செயல்கள், நாம் சொல்லும் தன்மைகளும் அவ்வாறு இயங்குகின்றது என்ற இந்த தத்துவத்தை தான் அந்த அவர் சொன்னார். ஆக நமக்குள் இருக்கக்கூடிய நிலையைத்தான் அங்கே புறத்திலே காட்டப்பட்டிருக்கின்றது. என சூட்சம நிலைகள் மறைந்திருப்பது அத்வைதம். அது காற்றிலே நாம் நுகர்ந்து சுவாசிக்கும் இந்த உணர்வின் செயல் துவைதம். ஆக நாம் சக்தியா இருப்பது ஒரு சிவமான ஜடப்பொருளாகும் போதுதான் இயக்கம். இல்லை என்றால் சக்திக்கு வேலை இல்லை. சக்தி இல்லையேன் சிவம் இல்லை, சிவம் இல்லையேன் சக்தி இல்லை. பல சூட்சம நிலைகள் கொண்டு ஒரு ஜடப்பொருள் ஆனப்பின் தான் அது சிவமான பிற்பாடுதான் அந்த சிவத்துக்குள் ஐக்கியமாகி இயக்கும் செயல்தான் சக்தி, சிவசக்தி என்ற இந்த பேருண்மையை அந்த ஆதிசங்கரர் தெளிவான முறைகள் சொல்லி மனிதனான நிலைகளிலே நாம் ஒவ்வொன்றும் இந்த காட்டிலே மறைந்திருக்கக்கூடிய அனைத்து சக்தியும், விண்ணிலே இருக்கக்கூடிய பேரண்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சக்தியும், நாம் மற்ற இந்த அதாவது சூரிய ஒரு நாள் சூரிய குடும்பமான பிரபஞ்சம் விண்ணில் இருக்கக்கூடிய ஆற்றலை தனக்குள் எடுத்து சூரியன் தனக்குள் சமைத்து அந்த ஆற்றல் மிக்க சக்தி ஒரு பிரபஞ்சத்துக்குள் அதை ஆக்கி அந்த உணவின் தன்மை பரப்பிக் கொண்டிருக்கின்றது. அவ்வாறு பிரபஞ்சத்துக்குள் பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய சக்தி அனைத்தும் நமது பூமியை எடுத்து தாவர இனங்களாக மாற்றி அதிலே உயிரணுவா தோன்றி அந்த உயிரணுவினுடைய தன்மை இந்த தாவர இன சத்தை தாம் சுவாசித்து தாம் எந்த உணர்வின் தன்மை சுவாசித்ததோ இந்த உணர்வின் எண்ணம் கொண்டு நடந்து அந்த உணர்வான சத்தை தான் புசித்து இந்த உணர்வின் சத்தை தான் உடலா மாற்றி இந்த உணர்வுக்கொப்ப உடலின் பரிணாம வளர்ச்சிகள் வளர்ந்தது.
காட்டி அந்த வளர்ச்சியிலேதான் நாம் மனிதனாக வந்திருக்கின்றோம். ஆக பேரண்டத்துக்குள் இருக்கக்கூடிய அனைத்து சக்தியும் நமக்குள் உண்டு. ஏனென்றால் மனிதன் நாம் புழுவிலிருந்து இன்னைக்கு பூமியிலே எத்தனை கோடி சரீரங்கள் உண்டோ இத்தனை கோடி சரீரத்திலே நாம் பெற்று வந்தவர்கள் தான். ஒவ்வொரு சரீரத்திலேயும் இருந்து ஒவ்வொன்றிலும் தன்னை தற்காத்துக் கொள்ளக்கூடிய உணர்வை நாம் பெற்று அதன் வழிகளில்தான் இன்று நாம் மனிதனா பெற்றிருக்கின்றோம். இந்த மனிதனா பெற்றிருக்கக்கூடிய இந்த உணர்வின் நிலைகள் கொண்டு எண்ணங்கள் எதையுமே சாதிக்க வல்ல தன்மை உண்டு என்ற இந்த தன்மையை நாம் அடுத்து நாம் எல்லாவற்றையும் சிருஷ்டிக்கும் தன்மை இன்று நமக்கு கீழ் இருக்கக்கூடிய உயிரினங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நாம் அடக்கி ஆட்சி புரியலாம். அதே போன்று இந்த பிரபஞ்சத்திற்குள் இன்று எந்தெந்த உணர்வின் சக்தியுடைய நிலைகள் இன்னைக்கு கோலா இருந்தாலும் மற்ற நிலைகள் எதுவாயிருந்தாலும் இந்த மனிதன் அதை தனக்கு கட்டுப்படுத்தி அதையும் ஊடுருவி இன்று விஞ்ஞான நிலையை கொண்டு செயல்படுத்துகின்றார். அந்த விஞ்ஞானிகள் இந்த உணர்வின் ஆற்றல் கொண்டு ஒவ்வொரு கோள்களையும் இன்றும் குடிகொண்டிருக்கின்றார்கள். இன்று நாம் எப்படி விஞ்ஞானிகள் விஞ்ஞானத்தின் அறிவு கொண்டு இன்று மற்ற கோள்களுக்கு தாவ வேண்டும், தாவ முடியும் என்று சொன்னார்களோ, இதை போன்ற ஒவ்வொரு கோளின் ஆற்றலின் நிலைமையை கொண்டு ஒவ்வொரு கோள்களையும் குடிகொண்டு இருந்தவர்களும் முந்தைய ஞானிகள் உண்டு. ஆக இந்த உடலை விட்டு உடலை சென்றாலும் மற்ற கோள்களிலே சென்று தன் உணர்வின் ஆற்றலை வின் சென்று இப்ப நாம் எப்படி ஒரு உடலுக்குள் நின்று இன்று கோலமா மகரிஷி இன்னைக்கு ஆதிசங்கருடைய உடல்ல புகுந்தாரோ, இதை போன்று இதனை செய்து இதனுடைய நிலையை அந்த ஆற்றல் மிக்க சக்தியை தனக்குள் பெற்று மற்ற கோள்களையும் அங்கே நின்று அந்த கோளின் சக்தியை பெற்று இப்படி பல கோள்களுடைய ஆற்றலுடைய நிலைகளும் தனக்குள் சேர்த்து சூரியன் எப்படி ஒளியாக மாறியதோ அதே போல இந்த உணர்வை ஒளியா மாற்றி சென்ற ரிஷிகளும் பலர் உண்டு. ஆக எல்லா கோள்களுடைய நிலைகளும் எல்லா கோள்களிலிருந்து வந்த மனிதனுக்குள் இருந்தாலும் இந்த உணர்வின் ஆற்றலை ஒன்றொன்றாக தனக்குள் பலவும் சேர்க்கும் போது பல சக்தியின் நிலைகள் ஏற்படுகின்றது. ஆக நாம் ஒரு நெல்லின் நிலை கொண்டு வரப்போது அதனுடைய ஆற்றல் அதிகமாகின்றது. அதற்குள் மற்ற பொருளை சிரித்து போடும் போது இதனுடைய சத்து ஓங்கியும் அவருடைய கலவையுடைய நிலைகளும் இது முன்னணியிலே நிற்கின்றது. இதை போன்றுதான் கலையின் தன்மை கொண்டு தனக்குள் ஏற்படுத்தப்பட்ட இந்த நிலைகளிலே பல ரிஷிகள் அவ்வாறு சென்றார்கள். ஆக அதன் வழிகளிலே இன்று நாம் எடுத்துக்கொண்ட கோலமா மகரிஷி ஆதிசங்கருடைய உடலிலே சென்று இந்த பேருண்மையுடைய நிலையை வெளிப்படுத்தி.